ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா நெய்யெல்லாம் ஊற்றி தாளிச்சிருக்கேன். கொத்தமல்லி இலையும் தூவியாச்சு. இப்போ பாருங்கள், சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. முருங்கைக்காயும் கத்திரிக்காயும் போட்டு சாம்பார் வச்சு எப்பா சூப்பராக மணமடிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வச்ச சாம்பாரை நானே பாராட்டிக்கிறேன், ஏன்னா டேஸ்ட் அந்த மாதிரி இருக்குது. உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை பொரியலுக்கு வந்து ரெடி பண்ணிட்டேன். சாம்பார் வச்சு முடிச்சோடனே வந்து ஒயிட் ரைஸ் வச்சு விட்டுட்டு ஒரு பக்கம் முருங்கைக்கீரை வந்து செஞ்சுட்டேன். இதை வந்து நைட்டே முருங்கைக்கீரை வந்து உருவி க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் ரெடி ஆகிட்டாங்க. ஆனால் நேராக உட்காரு, ட்ரெஸ்ஸை நல்லா போடு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லஞ்சுக்கு வந்து முருங்கைக்கீரையும் சாம்பாரும் போட்டு பெரட்டி கொடுத்துருக்கேன். ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தான். ஸ்நாக்ஸ் வந்து பச்சை பட்டாணி. ஆராதனா குட்டி ஓப்பன் பண்ணுங்க. பச்சை பட்டாணி வேக வச்சு தாளிச்சிட்டு ஒரு சப்போட்டா, அதே மாதிரி சுகாஸ்க்கு. ஓகே டன். எல்லாம் மிச்சம் வைக்காம சாப்பிட்டு வரோனே. ஓகே ஆராதனாக்கு பாருங்க, எங்கள் அம்மா பொக்கே மாதிரி பூ பூ ரோஸ் இல்லைன்ட்டு இங்கே பாருங்க, கனகாம்பரம் மாதிரி பொக்கே மாதிரி இதை வச்சோட போகிறோம். கிளம்பிட்டாங்க. ஓகே பாய் சொல்லுங்க. அப்பாவுக்கு ஃபோட்டோ அனுப்பலாமா? அப்பா எங்க வேலைக்கு போயிடுச்சு. வா போயிடுச்சு, வே போயிடுச்சு. பாருங்க அவ்வளோதான் வரும், வே போச்சு. சரி சரி நீ அந்த சுகாஸ் அந்த ரைம்ஸ் சொல்லு சுகாஸ், இங்கிலீஷு. இன்னைக்கு டெஸ்ட் கொடுத்தாங்க.
I dream of flying beyond the Dream of flying beyond the earth.
Dream of
Amidst the planet and the countless stars. Would stop by the red planet. அப்புறம் Mars. அப்புறம் அந்த
ஹோம் பை ஹோம்னு வருமே, என்னமோ வருமே, அவே ஃப்ரம் ஹோம்னு வருமே. நல்லா மனப்பாடம் பண்ணிட்டு என்ன அங்கே போய் படிக்கிறேங்கிற நீ? ஆனால் நீ சொல்ல வராத, குள்ள குள்ள வாத்து. ஆ குள்ளமணி வாத்து, குள்ளமணி குள்ளமணி சொல்லு. நேற்று சொன்னான்ல, குள்ளமணி குள்ளமணி குள்ளமணி. அழகா சொன்னையில சொல்லுமா. குள்ளமணி குள்ளமணி வாத்து மேலும் கீழும் பார்த்து மெல்ல உடலை சாய்த்து மெதுவாய் நடக்கும் வாத்து. இப்படி மெதுவாய் நடக்கும் வாத்து. சரி அங்கே போய் உட்காருங்க அண்ணங்கிட்ட. வேன் வந்தால் போகலாம், உட்காருங்க. ட்ரெஸ் எப்படி இருக்குதுன்னு கேளு, அழகா இருக்குதான்னு கேளு சப்ஸ்கிரைபர்கிட்ட. நம்ம அத்தை கிட்ட கேளு. இப்படி இப்படி வை, இப்படி வை, கவுனு வை, இப்படி வை, இப்படி வை. நல்லா இருக்குதா கேளு. அழகா இருக்கா? நல்லா இருக்கா? சுகாசுக்கு நல்லா இருக்கா?
கை அப்படி வைக்காத. காலையில் சாப்பாடு தான் சாப்பிட மாட்டேங்கிறாங்க சரியா. இனிமேல் அதாவது ஹெல்த் மிக்ஸ் தான் வாங்கி கலக்கி கொடுப்போம். சரி அங்கே உட்காரு உட்காரு உட்காரு. தூக்குற தூக்குற, ஃபோன் ஆஃப் பண்ணி தூக்குற. எங்க எங்க? ஓ, பூ என்ன பொக்கே வாட்டு இருக்குது. பொக்கே கட்டு போட்டு கட்டி வச்சிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், நேற்று தான் வந்து இவ்வளோ ட்ரெஸ் துவைச்சேன். இன்னும் இந்த பந்தல் மேலே இருக்குது. அப்புறமா இங்கே கொஞ்சம் காயுது. இவ்வளோ ட்ரெஸ் துவைச்சிருக்கிறேன். இன்றைக்கி திரும்பவும் சக்தி வந்து வேலைக்கு போயிட்டு வந்தாங்க. வண்டிக்கு போயிட்டு ஒரு பக்கெட் ட்ரெஸ்ஸு வந்து கொண்டு வந்திருக்காங்க. 4-5 செட்டு பேண்ட்டு, சட்டை, பனியன். ஆனால் இவ்வளவையும் துவைச்சி போட்டு அந்த ட்ரெஸ்ஸையும் துவைச்சி போட்டாலும் என்ன நீ வேலை செஞ்ச, நான் 4 ட்ரெஸ்ஸு துவைச்ச அப்படிம்பாங்க. பார்த்துக்குங்க, உங்கள் வீட்லேயும் அப்படியான்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா கடைக்கு போய் வந்து பெயிண்ட் வாங்கிட்டு வந்தாச்சு. எங்கள் அம்மா சொன்னது வந்து க்ரீன் கலர், நான் சொன்னது வந்து ஸ்கை ப்ளூ கலர். ஆனால் சக்தி அவர்கள் தெய்வ பிறவி வாங்கிட்டு வந்தது என்ன கலருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா சொன்ன க்ரீன் கலரு. ஆனால் கடவுள் புண்ணியத்தில் வீட்லேயும் ஒரு டப்பா இருந்திருக்குது ஃபுல்லாக. இது எதுக்காக வாங்கினேனே தெரில. எதுக்கு வாங்கினது?
மாட்டுக்கு பெயிண்ட் அடிக்க.
மாட்டுக்கு பெயிண்ட் அடிக்க இவ்வளோ பெரிய டப்பாவா? வேற எதுக்கும் வாங்கியிருக்கிறோம். அதே கலர் சேம் கலர் இல்லைன்னா பத்தாம போயிருந்துருக்கும். பரவாயில்ல. இது என்ன கலரு? எல்லோ கலரா? இதாவது ரெட் கலர் வாங்குறது. சரி ஓகே.
அந்த பூவுக்கு
இளவரசன் சொன்னது க்ரீன் அண்ட் எல்லோ. ஒரு பக்கம் பார்த்தோம் கேட்டு, அது நல்லா தான் இருந்துச்சு. க்ரீனும் எல்லோவும் நல்லா தான் இருந்துச்சு. இப்போ வந்து நாங்கள் பெயிண்ட் அடிக்க போகிறோம். இது என்னது?
அது என்ன கையில் இருக்குது என்ன தண்ணியா?
இல்லை, இது என்னது? உள்ளே ஊற்றி கலக்கறக்கு பேர் என்னது?
எரிசாராயம்.
பைத்தியக்காரம். ஏ ப்ரஷ் இவ்வளோ இருக்குது, எதுக்கு வாங்கிட்டு வந்தா? வீட்லயே இத்தனை ப்ரஷ் கிடக்குது.
இதான் அது வந்து
உனக்கெல்லாம் காசு இருக்குது கொழுப்பா. ஏற்கனவே வீட்டில் ப்ரஷ் அத்தனை கிடக்குது. நீ ஜௌரியத்துக்கு பெயிண்ட் அப்போ வாங்குவதில் ஒரு ப்ரஷ் வாங்கிட்டு இருக்கிற. அப்புறம் முக்கியமானது நம்மளுக்கு தேவையானது இதுதான். அதனால் நம்ம பார்ட்டுக்கு நம்ம வருவோம். ஒரு மச்சு அது இத்தனோடு
சேஞ்சிலின்னு கொடுத்தாங்க.
என்ன சமோசாவா? என்னன்னு இருக்குது?
சமோசாவும் மெதுவடைங்க.
சமோசா மெதுவடை ஃபேன்ஸ். இது இவ்வளோ க்ளோஸ்அப்பில் காட்டணும்னு அவசியம் இல்லையே. ஓகே, இப்போ வந்து நாங்கள் கதவுக்கு பெயிண்ட் அடிக்க போகிறோம். பெயிண்ட் அடிச்சுட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன், ஓகேங்களா? எவ்வளோ பேர் க்ரீன் கலர் சொன்னீங்கன்னு கமெண்டில் சொல்லிடுங்க. நான் சொன்ன ஸ்கை ப்ளூ கலர் வாங்கல, சரி ரெட் கலர் வாங்கியிருந்தா செம்ம காம்பினேஷன் வந்துருக்கும் க்ரீன் அண்ட் ரெட்.
ஏ நான் ஃபோன் பண்ணி கேட்டேன்ல எது வாங்குறதுன்னு. இப்போ ஃபோன் பண்ணி கேட்டேன்ல வாங்க கடையில்.
இருந்தாலும் இந்த பெயிண்ட் அப்போ வாங்கிருக்கலாம்லப்பா. ரெட் கலரு எல்லோ கலர் தான் நல்லா இருக்குமா க்ரீனுக்கு?
அதுக்கு நல்லா இருக்காது அங்கே.
எனக்கு பிடிச்ச ஃபேவரட் மஞ்சு சாப்பிட்றேன். சாப்பிடலாமா வச்சிடலாமான்னு தெரியல. சரி வச்சிடலாம். சரி ஒரு டப்பா வாங்கிட்டு வந்திருக்கிறியே, இது பத்தலைன்னா என்ன பண்ணிருப்ப? வீட்டுல இருந்தனால உனக்கு சத்தி ஃப்ரெண்ட்ஸ் இது எல்லாமே பொய், தெரியவே தெரியாது.
இங்கே ஒரு டப்பா இருக்குன்னு எனக்கு தெரியும் ஏற்கனவே. நான் வாங்கினது நான் தான் வாங்கினேன்.
நான் தான் முந்தா நேற்று ஒரு பெயிண்ட் டப்பா இருக்குதானே, என்ன கலர் இப்போதான் ஓப்பன் பண்ணுங்க வரும் கஷ்டப்பட்டு, என்ன கலர்னு தெரில அப்படின்னு நான் சொன்னேன். இப்போதான் ஓப்பன் பண்ணி பார்த்தோம் க்ரீன் கலர்னு. நீ விட்ட போட்டையா பத்தலைன்னா வழி ஓடி இருப்ப வண்டி எடுத்துட்டு. ஆ
எனக்கு தெரியும், நான் தானே வாங்கினேன்.
வாங்கியிருப்ப புழுக்காத.
உங்கள் வீட்டில் எல்லாமே பச்சை கலராக தான் இருக்குது.
நீ தான் வாங்கின, நீ தான் வாங்கின இல்லைன்னு சொல்லல. மாட்டுக்கொம்புக்கு ரெட் கலர் தான் நீ வாங்கின. அந்த டப்பா எங்க ரெட் கலர் இருந்துச்சு? அந்த டப்பா எங்க இதே மாதிரி குட்டியா இருந்துச்சு, அதுவும் இருக்குதான் பாரு.
தெரில.
போட்டு கலந்தடிக்கல எல்லா கலருமே. சும்மா வித்தியாசமா தெரியணும். வீட்டை பார்த்தாவே கேட்டை பார்த்தாவே என்னடா இது இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்க்கணும். அப்பதான் நல்லா இருக்கு.
ஆமாம், எல்லாத்துக்கும் பார்க்குறவங்களுக்கும் வித்தியாசமாக தெரியும் நீங்களே இருக்கிறது.
ஒன்றும் சப்புன பிரிவை நீ இருக்கிறத வித்தியாசமா தெரியும். என்னடா இது மனித கூட்டத்தில் ஒரு குரங்கு அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், இவங்க நிஜமான வித்தியாசமான பிறவிதான். ஆனால் நல்லவங்க நல்லவங்க கமெண்ட்ல அப்படி சொல்றாங்க. சக்தியனா நல்லவர் நல்லவர், அமைதியானவர், வல்லவர்.
ஏன் உண்மை சொன்ன பிடிக்கல உனக்கு?
அது உண்மையே இல்லை. தயவு செஞ்சு அப்படி சிரிக்காத, பயமா இருக்குது. ஃப்ரண்ட் கேமரா போட்டு காட்டி சிரி. நீ நல்ல பையனா இருந்தா ஃப்ரண்ட் கேமரா ஆன் பண்ணி சிரி. அப்படியே என் ஃப்ரெண்ட்ஸுகளை பார்த்துட்டா ஏமா என்னம்மா அப்படியாம்மா அப்படிங்கிறது.
அவர் வேற எப்படி கூப்பிட்றது?
இல்லை அப்படியே
வாடி வாடின்னு கூப்பிட முடியும்.
பைத்தியமா அப்படி இல்லை, அப்படி நடிக்கிற. அதனால வந்து அவங்க ஓ நல்லவராட்டுக்குதுன்னு நினைச்சுக்கோங்கல்ல.
அப்படி என்ன பேசுறது நான் போய்?
பேசாட்டி பரவாயில்ல, கம்முன்னு இரு. தயவு செஞ்சு வீடியோலயும் நீ பேசுறது இல்லை. அதாவது எப்பவுமே அதே மாதிரி இருந்தா பரவாயில்ல, நம்மகிட்டயே அந்த மாதிரி அப்படியே பணிவா பொறுமையா பேசிட்டு இருந்தா பரவாயில்ல நம்பலாம். ஆனா வந்து வெளியில மட்டும் அப்படி நடிப்பு, நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா அப்படியே வில்லன் வில்லாதி வில்லன் மாதிரி பேசுறது. இப்போ கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வாய் அப்படியே இங்க வரைக்கும் போச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். கத்துறது அப்படியே சைக்கோ மாதிரி. நான்லாம் அப்படி இல்லை, எப்பவும் ஒரே மாதிரி தான் இருப்பேன்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், பேசும்போதே உங்களுக்கு தெரியும்.
அதனால என்னை எல்லாம் தப்பா நினைக்கிறீங்க, அப்படி நினைக்காதீங்க. ஓகே, இது 70 ரூபாயா பெயிண்ட்டு?
ஆமாம், பெயிண்ட் 150 ரூபா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் போய் டீ வச்சு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு நான் வந்து பெயிண்ட் அடிக்கிறோம். கால் வலிக்குதாம்மா, கை வலிக்குது. புடி புடி, இன்னும் ஒரு மணி நேரம் முடியும். நீ நான் பேசிக்கிட்டே இருப்பேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பெயிண்ட் அடிக்கிட்டோம், அதுக்கப்புறமா கேட்டை காட்டுறேன். ஓகே பாய், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள்.